ஓம் ஸ்ரீ சத்குரு அகத்திய மகரிஷிகள் போற்றி போற்றி. உருகாத மனமும் அக்னியில் கரையாத உயிரும் அன்பினில் கரையாத ஆன்மாவும் சக்தியில் ஒடுங்காத ஆட்சியும் சிவத்தினுள் அடங்காத அறிவும் சிந்தையில் நிலைக்காத சிந்தனையும் வறுமையில் வாடாத வனப்பும் கலைகளில் மகிழாத கர்வமும் பிரபஞ்சத்தில் பிரியாத அணுவும் அணுவினுள் பிரியாத ரசமும் ரசத்தினுள் இணையாத ஒளியும் ஒளியினால் ஈர்க்கப்படாத ஓசையும் சத்தியத்தில் சாந்தமுறாத சாஸ்திரங்களும் தன்மையில் பிறழாத காலமும் ஆதியும் அந்தமும் அற்ற ஜோதியும் காட்சியில் புணராத உணர்வும் கர்மத்தை புரியாத மானுடமும் கருவறையில் வளராத கருவும் பிடிக்குள் வராத பிணக்கும் கருணையில் மகிழாத கர்மமும் வினைகளில் சிதறாத ஆற்றலும் ஊழ்வினையை அறியாத நிலையும் ஆன்ம காயத்ரி நோன்புதனை ஏற்றுவிட்டால் மாயமென கரைந்திடுமாம், மங்களங்கள் பெருகிடுமாம். அன்பு ஆலயத்தினுள் பிரவேசித்திட்ட எனது அன்பு குழந்தைகளே, யாமே அகத்து ஈசனாக ஒளிர்ந்து உங்களுடைய ஆன்மாக்களில் கலந்து ஒளிரத் துவங்கி உள்ளதனை உணருங்கள். ஆத்ம காயத்ரி மந்திரம்தனை எத்திசையானது ஏற்றதோ அத்திசைகள் யாவும் பெரும் அழிவிலிருந்து காக்கப்பட்டுள்ள சத்தியம் உணருங்கள். நீங்கள் ஏற்று உரைத்திட்ட மந்திரம் என்பது உங்களுடைய ஆன்மாவினை விழிப்படைய செய்திட்ட தருணத்திலேயே சூழ்ந்திட்ட பல ஆன்மாக்களையும் விழிப்படையச் செய்துள்ளது. இப்புவிக்கோளில் நிகழ்ந்தேறிய கலியுக வைபவம் என்றே இதனை அறிந்திடுக. கலியுக எல்லையில் நிகழ்கின்ற இவ்வைபவமானது பல்வேறு சத்தியங்களை அகப்புற உலகிற்கு உணர்த்திடும். 48 தினங்கள் எனும் ஒரு மண்டல காலத்திற்கு இப்புவியினில் பல்வேறு மாற்றங்கள் நிகழும். விழிகளுக்கும் அறிவிற்கும் புலப்படாத சக்தி நிலைகளை உருவாக்கி அருளியுள்ள மானுட ஆன்மாக்கள் புனிதம் அடைவர்.
நோன்புதனை மனமுவந்து புனிதமாக ஏற்றிட்ட ஆன்மாக்கள் மூன்று சத்தியங்களை உணர வேண்டும். சக்தியின் ஒடுக்கம் என்பது ஐந்து ஆட்சி தெய்வங்களான சக்திகளின் கலப்பு கொண்ட குங்குமத்தின் மூலம் விரிவாக்கம் கண்டது. ஆதி சக்தியின் ஆற்றல்களால் உருவான உயிர் அணுக்கள் அனைத்தும் சக்தியின் ஒடுக்கம் நிகழ்ந்து கொண்டிருப்பதனை தான் ஏற்றிட்ட குங்கும ஆற்றல்களின் மூலம் உணர்ந்திட்டது. புற நிகழ்வு ஒன்று அக நிகழ்வினை தூண்டுவதும், அக நிகழ்வு புற நிகழ்வுதனை தூண்டுவதும் இயற்கையான செயல்களே. ஏற்றிட்ட குங்குமத்தின் ஆற்றல்களின் மூலம் உங்களுடைய ஒவ்வொருவரின் உயிரணுவும் ஒடுங்கத் துவங்கி உள்ளதனை நன்கு உணருங்கள். ஒடுங்குதல் என்பது யாதெனில் ஆன்மாவின் ஒளியினை நோக்கி பயணிப்பது ஒன்றே. இதன் மூலம் புற வாழ்வினில் பெரும் மாற்றங்கள் உதிக்கலாம். இருப்பினும் அகவாழ்வு என்பது புதுமையடையும். பற்பல ஞான வாயில்கள் திறவு கொள்ளும். இறைவன் என்பவர் யார் எனும் வினாவிற்கு புதுமையான விடைதனை உங்கள் உயிர் அணுவானது உங்களுக்கு பெற்றுத்தரும். அன்பு மானுடர்களே, நீங்கள் ஏற்றிட்ட கால பைரவரின் காப்பு கயிறு என்பது ஓர் புற நிகழ்வு மாத்திரமே. இருப்பினும் இதன் மூலம் நீங்கள் முழுமையான நம்பிக்கை கொண்டு உங்கள் வாழ்வு பாதுகாக்கப்படும் என்றும் சத்தியத்தினை ஏற்றுவிட்ட நிலையின் காரணமாக உங்களுடைய உயிரணுவானது துல்லியமாய் பயணித்து ஆன்மாவினை சென்று அடைந்துவிடும். உரைத்திட்ட மந்திரம் என்பது காற்றினில் கலப்புற்று உயர் பிராண வாயுவின் மூலக்கூறுகளாக திரிந்து சூழ்கின்ற ஒவ்வொரு உயிர்களையும் சென்றடைந்துள்ளதனை உணருங்கள். 48 தினங்கள் நீங்கள் அனைவரும் உணர்ந்து உணர்ந்து இம்மந்திரத்தினை ஆழமாக உரைத்திடுங்கள். இசையோடும் லயத்தோடும் இணைந்து உரைத்திட காற்றினில் கலப்புற்றால் அக்னியானது இதனை உள்ளேற்று அனைத்து உயிர்களிடமும் சமர்ப்பிக்கும். துவங்கிய செயலின் புனிதத்தன்மையினை அனைவரும் உணர வேண்டும். துவங்கிய செயல் தொடர்வதற்கும் நிறைவடைவதற்கும் 12 உயர் தெய்வங்களும் உங்களுக்கு பூரண நல்லாசிகளை நல்கிடுவர். யாம் ஏற்றுள்ள யுகமாற்ற பணிக்கு உதவுகின்ற தெய்வங்கள் அனைவரும் உங்கள் அனைவரையும் ஆட்கொள்வர் என்றும், படைக்கும் தெய்வமான ஆதி பிரம்மனும் விரைந்து இணைந்திடுவார் என்றும், அதன் மூலம் ஆதி சக்தியின் ஒடுக்கம் பூரணமாய் நிகழும் என்றுமே அறிந்திடுங்கள்.
கால பைரவர் தனது சக்தியின் மூலமும் ஆட்சியின் மூலமும் ஒடுக்கத்தின் மூலமும் பூரண இயக்கத்தினை ஏற்றுள்ளார். விரைந்து கால பைரவர் உங்களுடைய உயிரினில் கலந்து ஆன்மாவினை நோக்கிய உங்களது அகப்பயணத்திற்கு பாதுகாப்பு நல்கிடுவார். மேலும் பூரண ஈர்ப்பு சக்தியான காந்த சக்தியினையும் அருளிடுவார். அன்பு ஆலயத்தினில் வசிக்கின்ற அன்பு ஆன்மாக்களை 48 தினங்கள் எனும் ஒரு மண்டல காலத்திற்கு ஆத்ம காயத்ரி நோன்பினை ஓர் புனித நிகழ்வாக ஏற்று புண்ணியத்தினை ஓங்கச் செய்திடுங்கள். அனுதினமும் நோன்பு காலம் முடியும் வரை யாம் எமது பிள்ளைகளுக்கு ஞான அமுதனை ஊற்றாய் பொழிந்திடுவோம். ஆத்மாவினை நோக்கியே பயணிக்கின்ற உங்களுடைய உயிரணுவானது அனுதினமும் பருகிட யாம் அமிர்த ஆற்றலை துளியாய் பகிர்ந்திடுவோம். உங்களுடைய பயணம் எவ்விதம் நிகழ்கின்றது என்பதனையும் உயிருக்கும் ஆன்மாவிற்கும் இடைப்பட்ட நிலையின் தன்மை குறித்தும் சில பல அபூர்வ தகவல்களை யாம் உங்களுக்கு 48 தினங்களுக்கும் வழங்கிடுவோம். நோன்பினை ஏற்று கொண்டதே ஒரு உயரிய ஞானம் எனில் இரண்டாவது தினமாகிய இன்று யாம் ஓர் அற்புத ஆன்ம உணர்வினை புகட்டிடுவோம். ஆழ்ந்த சரணாகத நிலையில் நின்று ஏற்றிடுங்கள். உயிருக்கும் ஆன்மாவிற்கும் இடைப்பட்ட பகுதி என்பது உள்மூளையில் பீனியல் சுரபி எனப்படும் அக்னி குண்டத்திற்கும் கபால வாயிலிற்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியாகும். இப்பிரபஞ்சத்தின் ஓர் அங்கமான சூரியனின் புறப்பகுதிக்கும் உள்மையத்திற்கும் இடையே உள்ள பகுதியுமாகும். மேலும் வெட்டவெளியின் சூனியத்தன்மைக்கும் பேரண்ட சுழல்களுக்கும் இடைப்பட்ட தன்மையாகும். எனில் நீங்கள் ஏற்றிட்ட ஆத்ம காயத்ரி நோன்பின் மூலம் உயிரணுவானது ஆன்மாவினை நோக்கியே பயணிக்கும். சூரியனின் புற அக்னி ஆற்றல்கள் அதன் மையம் நோக்கி பயணிக்கத் துவங்கும். பேரண்டச் சுழல்கள் யாவும் ஒடுங்கி கரைந்து வெட்ட வெளிதனில் மறையும். ஒரு மண்டலம் எனப்படும் 48 தினங்களும் இத்தகைய அபூர்வ இயக்கங்கள் மாறுதல்களை ஏற்று நிகழ்த்திடும் என்றறிக. இன்றைய தினம் உங்களுடைய உயிரணு ஆன்மாவினை நோக்கியே பயணிக்கத் துவங்கும் தருணத்தில் உள்ளுணர்வாய் ஆழ்ந்து நோக்கிடுங்கள். சூரியனில் நிகழும் மாற்றங்களும் பேரண்ட பெருவழியில் நிகழும் மாற்றங்களும் உணரப்படும். ஓர் அற்புத துவக்கத்தை உருவாக்கியுள்ள மானுடர்களே, ஒன்றினை தெளிவுறுங்கள். நீங்கள் ஏற்றிய தீபம் வெகு விரைவினில் காட்டுத்தீ போன்று பரவும். எண்ணற்ற ஆன்மாக்கள் தங்களை காத்துக்கொள்ள மந்திரம் உரைக்கத் துவங்கிவிடும். நிகழவுள்ள பற்பல மாற்றங்கள் உங்களால் உருவாக்கப்பட உள்ளது. இறைவனுக்கு தொண்டு புரியும் மானுடர்கள் மானுடம் காக்கவும் உதவிடுவர். இறைவனின் பேரருளினையும் பெற்றிடுவர். பூரண நல்லாசிகள்.
மந்திரத்தின் மகிமையே மிக சிறப்பாக சொல்லியிருக்கார் அகத்திய மகரிஷிகள். இந்த செய்தியானது anbalayam.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா சக்தியின் ஒடுக்கம் நிகழத் தொடங்கி உள்ளது. அதனால் இந்த உயிரானது ஆன்மாவினில் ஒடுங்கும் கால சூழல் ஏற்பட்டுள்ளது. இது காலத்தின் ஒரு கட்டாயமாக நிகழக்கூடிய ஒரு செயல். கலியுகத்தின் எல்லை காலம் சத்தியுகமும் பிறந்துவிட்டது. இதில் 12 தெய்வங்களும் இதற்கு பூரண நல்லாசிகளை வழங்கி காப்பாக அமைகின்றார்கள். கால பைரவரும் முக்கியமாக காப்பாக அமைகின்றார். மேலும் அனுதினமும் அமிர்த ஆற்றலை துளி துளிகளாக பகிர்ந்திடுவார் என்று அகஸ்திய மகரிஷிகளும் இந்த பதிவில் சொல்லுகின்றார். நம்மளுடைய உள்மூளையில் உயிருக்கும் ஆன்மாவுக்கும் இடைப்பட்ட பகுதி எப்படி இருக்குனாக்கா, பீனியல் சுரபிக்கும் அது அக்னிகுண்டம் அப்படின்றதுக்கும் கபால வாயில் அந்த உச்சி குழி என்று சொல்லக்கூடிய இடைப்பட்ட பகுதிக்கு இந்த உயிருக்கும் ஆன்மாவுக்கும் இடையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்வது. அதே மாதிரி சூரியனுடைய புறப்பகுதியிலிருந்து சூரியனுடைய மையத்துக்கும் இடைப்பட்ட பகுதி எப்படியாப்பட்டதுனாக்கா அதுதான் நம்மளுடைய உள் மூளையில் அந்த பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு உள்ளது. மேலும் வெட்டவெளியின் சூனியத்தன்மைக்கும் பேரண்ட சுழல்களுக்கும் இடைப்பட்ட தன்மையாகும். இப்படி இந்த உள்மூளையில் இவ்வளோ பெரிய மாற்றங்கள் இருக்குது. அதை மாற்றி அமைக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தை ஏற்க சொல்லி 48 தினங்கள் இதை உரைக்க சொல்கிறாங்க. நல்ல பல மாற்றங்கள் நிகழ உள்ளது. அனைவரும் இதனை உணர்ந்து ஏற்று பயனடையவும். நன்றி.